அவன் பாப்பா அவங்க சும்மா விளையாட தூக்கிட்டு போறேன்னாங்க. என் பாப்பா என் பாப்பான்னு பக்கத்துல நின்னு அழுவிட்டு இருக்கான். நான் அடிக்க மாட்டேன், தொட மாட்டேன் அப்படி. அதோட முக்கியமாக ஒரு கொரியர் ஒன்று வந்திருக்குங்க. இந்த கொரியரை வாங்குறதுக்காக தான் வந்த உடனே ஓடியாந்துட்டாங்க. கேள்வி பார்த்துட்டு உங்களுக்கு பிரசவம் பார்த்ததுக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க அப்படின்னு.
ஆமா, அப்ப கொடுத்தாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
அவ்வளோதாங்க, ஊருக்கு கிளம்பியாச்சு.
ஹாய்ங்க, குட் மார்னிங். காலையில் எங்கள் அம்மா வந்துருக்குறாங்க. அவங்க ஏதாவது மாத்திரை போடுறதெல்லாம் மறந்துட்டாங்களாம், எப்படின்னு தெரியலையா. சுகரு ப்ரெஷர் மாத்திரை அதான் கேட்டு போகலான்னு வந்து உட்காந்துருக்காங்க. இந்த கோழியை தூக்கிட்டு போனுங்க. அதுக்கு இருக்கிற திமிர் பாரு, படுத்துக்கிட்டு வந்து அரிசி சாப்பிட்டாகுது. அம்மா வந்து காலையில் இந்த மாத்திரைலாம் போடுறதுக்கு உட்காந்துருக்காங்க. மாத்திரை எதுவும் தெரியல எந்த மாத்திரை போடுறதுன்னு, அதனால காலையிலே வந்தாங்க. ஆனால் இது ஒரு அருமையான இடங்க. அங்கே பாருங்களேன், குருவியெல்லாம் பயப்படாமல் வீட்டுக்குள்ளே வந்து மேயுது. பின்னாடி விசாலம் கிடக்கு, அவ்வளோதான். இப்படி கிளம்பணுங்க. காலையில் எங்கள் அம்மாவுக்கு போய் மாத்திரை எல்லாம் இடம் எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் சீமெண்ணெய் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம ஊரில் விறகு அடுப்பு போய் பாப்பாவுக்கு சுடு தண்ணி போகணும்ல. கிளம்பியாச்சுங்க. பாப்பா ஒரு நேரம் வெயிலில் காட்டிகிட்டு இருக்கோம். மேடம் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இவர் ஸ்டைல் காட்டிட்டு நிற்கிறாருங்க. கோழி அப்புறம் கொண்டு வந்து கட்டியாச்சு. இதை பையில போட்டுட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ் தான் போட விட போகிறேன்.
அழகா இருக்குங்க, குட்டியா.
இது சோதி அத்தனை ஒருத்தவங்க எடுத்துட்டு வந்தாங்களா?
இதுதான் மேடம் இன்னைக்கு போட்டுக்க போறாங்க. மத்த எல்லா ட்ரெஸ்ஸையும் கொடுத்து விட்டாச்சு.
ஆமாம், இது ஒன்று தான் இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு ரெண்டு நாள் முன்னாடியே ஊரில் போடுறான் ஊரில் போடுறான்னா மழை பிடிச்சிட்டு ஊருக்கு போக முடியாமல் ஆகிடுச்சு.
ஆமா,
நீ அடிக்கிற, அவ கையை பிடிச்சி இழுக்கிற,
அவன் பாப்பா அவங்க சும்மா விளையாட தூக்கிட்டு போறேன்னாங்க. என் பாப்பா என் பாப்பான்னு பக்கத்துல நின்னு அழுவிட்டு இருக்கான். நான் அடிக்க மாட்டேன், தொட மாட்டேன் அப்படின்னுட்டு இருக்கான். சரி விடு. சரி
நீ வந்து அவளை அடிக்கிற, கை பிடிச்சி இழுக்கிற, நீ அதனால உன்னை நம்பி அனுப்ப முடியாது.
வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கதவெல்லாம் ஒழுங்காக சாத்திருக்கேனா பூட்டிருக்கேன்னு மேடம் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. தங்கம் படுத்திருக்கு. இவங்க செல்லை உள்ளே மறந்துட்டு, நான் பக்கத்தில் நிற்கிறேம்மா, பக்கத்தில் மறந்துட்டு திரும்ப போய் வீட்டை மூணு கதவை திறந்து எடுத்துகிட்டு வராங்க. மாமியார் கொண்டு அங்கே பஸ் ஸ்டாண்டில் விட்டு வந்துட்டேன்.
அவ்வளோதாங்க, ஊருக்கு கிளம்பியாச்சு.
இவங்களை பஸ் ஏற்றி விட்டு கிளம்ப வேண்டியதாங்க.
ம்,
அதே கிளைமேட்டு கொஞ்சம் இன்னும் அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தால் போதும், நான் ஊருக்கு ஓடி போயிடுவேன்.
ஆமா, கிளைமேட் அப்படியே கூலிங்கா காத்து வருது, என்னன்னு தெரியல.
பயமாக இருக்கு.
போற வரைக்கும் மழை இல்லாம இருந்தா போதும்.
என்னப்பா
பாப்பா வாய தூக்கிட்டு போய்.
அதெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டாங்க, கொடுத்து தான் போகணும். இவனுக்கு பஞ்சாயத்தான், பாப்பாவை தூக்கிட்டு போடுவாங்கங்கிறது அவன் பஞ்சாயத்தாக இருக்குது.
முன்னாடியே போக சொன்னா வரணும்.
பாப்பாவுக்கு யானை கட்டுறது கயிறு வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டில் சுத்தமாக இல்லையா, அதனால் போய்ட்டு யானை கட்டினதுக்காக வாங்கிட்டு போகிறேன். பண்ணியாச்சுங்க. கீழே தாம்மா இருக்கணும். பிள்ளைங்க திடீர்னு விழுந்தாலும் அடிப்படாது. எப்பவுமே குழந்தை இறக்கமாக கட்டணும் யானை கட்டணும்னா. அதோட முக்கியமாக ஒரு கொரியர் ஒன்று வந்திருக்குங்க. இந்த கொரியரை வாங்குறதுக்காக தான் வந்த உடனே ஓடியாந்துட்டாங்க. என் பொண்ணுக்கு யானையில் போடுற கொசு வலையை அதை வாங்கணுமாங்க, அதுக்காக கிளம்பணும். இவன் என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா, பெஞ்சு மேலே சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கான். தூங்கிட்டு இருக்காங்க மேடமு. நான் இப்போ தான் யானைலாம் அப்புறம் யானைலாம் கட்டி கொடுத்துட்டேன், தூங்க வச்சு. அதான் இப்போ போய் கொசு அது எனக்கு பேரம் பேசி எது எதுன்னு வாங்க தெரியாது, என்ன போக போங்கிறா, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
ஆட்டிட்டு போயிட்டு
பர்பிள் கலரு ஒரு கலர் தான் நல்லா இருந்தது, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் கொசு வலை உள்ள கொசு வலை போட்டால் மட்டும் தான் தூங்கலாம், இல்லைன்னா அங்கே வந்து இங்கே சுள்ள ஆளை தூக்கிட்டு போயிடும். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் நான் வாங்கினேங்க. எனக்கு சின்ன, அதாவது ரொம்ப ஆசை, சிவா சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம ஏதாவது ஃப்ரேம் மாதிரி பண்ணி வைக்கணும்னு ஆசை, அது வாங்கிட்டு வந்தேன். இது எங்கள் கேள்வி பார்த்துட்டு உங்களுக்கு பிரசவம் பார்த்ததுக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க அப்படின்னு.
ஆமா, அப்ப கொடுத்தாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
இதெல்லாம் வந்து
எப்படி கேக்குறாங்கன்னா, உனக்கு டெலிவரிக்கு இந்த மாதிரி போட்டோ கொடுத்துருக்காங்கல்ல, அங்க பக்கத்து வீட்டுல ரெண்டு பேருக்கு.
ரொம்ப.
ரெண்டு பேரும் புள்ள பார்த்தாங்க, கொடுக்கவே இல்லை. அந்த ஃபோட்டோலாம் காட்டுறாங்க. இந்த இந்த ஃபோட்டோலாம் ஃப்ரேம் இது இந்த சைஸ் மட்டும் பெருசாக போட முடியலான்ட்டாங்க, ஏன்னா உடை தான் ஃபோட்டோ. இது சிவாவுது, சிவா குட்டி குழந்தையா இருக்கும்போது.
இது எங்க பாப்பா வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறோம்.
ஆ இல்லை, அது நான் ஸ்மைலி வச்சுக்கிறேன் காட்டு. இது வந்து என் பொண்ணோட ஃபோட்டோ.
ஆமா,
இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்க காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உடையில நான் டேரெக்டாக எடுத்த குவாலிட்டியாக நம்ம இப்போ இந்த செல்லில் எடுத்தது மோட்டோவில்.
குவாலிட்டியா இருக்கும். ஆமா, சரி, எங்களோட ரொம்ப ரொம்ப நாள் கனவு, ரொம்ப நாள் கனவுங்க இந்த மாதிரி பண்ணணுங்கிறது.
அடுத்தது நம்ம ஃபோட்டோ. இதுதாங்க ரொம்ப நாள் ஆசை. இது நானே எடிட் பண்ணது. ஹைலைட் என்னன்னா ஜெமினி எடிட் பண்ணி கொடுத்தது. ஆமாம், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இதை வச்சு ஒரு ஷார்ட்ஸும் போடுவோம்.
அதையும் அதையும் பாருங்க.
அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. என் பொண்ணு கொஞ்சம் செட் ஆகிட்டா நைட்டு தான் எதாவது கத்துவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு தெரில. உட்காந்துருக்கோம், கொசு வலை இல்லாமல்.
இடம் மாறி இருந்தா குழந்தைங்க அழுவும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதுக்கு
அப்புறம் வந்து மணி பதினொன்று ஆயிடுச்சுங்க. எங்கள் கூடாரத்துள்ள உட்காந்துருக்கோம். சிவா எப்போவோ தூங்கிட்டான். இடம் மாதிரி படுத்தோடனே என் பொண்ணும் தூங்க மாட்டேன், என் பையனும் தூங்க மாட்டான். நான் கடைசியில் எங்களுக்கு தான் தூக்கம் வரல. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக மாமியார் வீட்டிலே தூங்கி தூங்கி வந்தோன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த ஃபேன் தாங்க இப்போது ரீசெண்டாக வந்துச்சு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
இப்போ போட முடியல ஆனால், ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக ஓடுது. பிளாஸ்டிக் தான் ஃபுல்லாக, அதே லைட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு.
வீடு ஃபுல்லா ஓவர் டஸ்ட்டுங்க.
ஆமாங்க.
ஆனா கழுவிதான் விட்டாரு.
கோ
ஒட்டடெல்லாம் அடிச்சு அம்மா
ம் ஒட்டரெலாம் அடிச்சிருக்கேன்.
அடிச்சாரு. அதுவும் இல்லாம இந்த
ஒரு கொசு கொசு பாருங்கள் மேலே தெரியுதா? நிறையா அந்த கொசுவில் மட்டும் இல்லைன்னா அவ்வளோ. அப்புறம் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, கடன் வந்து எப்படி வந்ததுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்
அதுக்கு பதில் நீயே சொல்லுமா.
கடன் சாதாரணமாகவே எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறது தாங்க கடனுங்கிறது.
ஆமாம்,
அது எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னா எல்லாமே ஒரு தேவைக்காக வாங்குறது தான் அது.
அப்படி இல்லை, நாங்கள் என் ஒய்ஃபுக்கு எனக்கும் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா என் பையன் பிறந்த புதுசுல சண்டை அடிக்க நடந்துட்டு இருக்குமா. அப்போ ஒரு குழு நாங்கள் எதுக்காகவே எடுத்தோம். ஆ எதுக்கு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழுவை ஒரு நகை ஒன்று அடகுல இருந்தது. அந்த நகையை ஏன் அடகு வச்சேன்னு கேட்காதீங்க, அது ஒரு கடனுக்காக தான் அடகு வச்சேன்.
ஆ
அதை மீக்கலான்னு எடுத்தேன். அந்த சண்டையில் என்னாச்சுன்னா அது அப்படியே வெட்டி செலவு கரைஞ்சி போச்சு. வெட்டி செலவுன்னு சொல்ல முடியாது, ஈரோடு போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, அப்புறம் ட்ரெஸ் எடுத்தது. நாற்பதாயிரம் ஒன்றும் பார்க்க தான் பெரிய தொகையாக இருக்கும், திரும்ப அடைக்கும் போது அது கைக்கு வந்துச்சுன்னா செலவாகிறதே தெரியாது. அப்படி தாங்க கடனாச்சு. அது மாதிரி அப்புறம் இன்னொரு கண்ணில் ஒரு டைம் அடிபடுதுன்னா ஹாஸ்பிட்டல் செலவாச்சு. அப்படியே கண்ணு கண்ணை முத்தி ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபாயில இப்போ வந்து நிற்கிது. இதெல்லாம் அடைச்சிடலாம், ஆனால் என் சுச்சுவேஷன் எதுவுமே பண்ண முடியல. அது சீக்கிரமாக அடைச்சிருவேன். அது இன்னும் ரொம்ப பெருசாகவும் தெரியல, இருந்தாலும் இப்போதைக்கு லைஃப் ஓடிட்டுருக்கு.
ஆமாம், அதுவும் இல்லாமல் பெட்ஷீட் கூட இல்லைங்க போத்துறதுக்கு, எல்லாமே துவைக்காம இருக்குது, எல்லாமே டஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்,
ஆளுக்கு ஒரு ஒரு துண்டை மட்டும் போற்றி விட்ருக்குறேன்.
போட்டுட்டு தூங்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், பாப்பாவுக்கெல்லாம்.
அடுத்தது வந்து ஒரு டிவி எடுக்கணுங்க. அதுக்காக ரெண்டு நாள் அலைஞ்சிட்ருக்கேன். ஒரு ஐயாயிரரூபா முன் பணம் கட்டி. ஏன்னா டிவி இல்லாமல் இங்கே இருக்க முடியாது. நீங்களே பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் வந்துட்டு இருக்குங்களா, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. சின்ன வயசில் நானே வீடு வீடாக டிவி பார்க்க போயெல்லாம் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள அந்த நிலைமைக்கு போகக்கூடாதுன்றதுனால ஒரு டிவி வாங்கணும். ஃப்ரிட்ஜு கேட்டுகிட்டே இருக்கா குள்ளாயி, ரெண்டையும் வாங்கினா டியூ சமாளிக்க முடியுமா என்னன்னு தெரியல. நாளைக்கு போயிட்டு அது பட்ஜெட் பார்த்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு குள்ளாயி கேட்டதை அதை வாங்கிடுவேன்.
ஆமாம், ரொம்ப நாள் ஆசைங்க. இப்போ கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் டிவி இருந்துச்சு, டிவி பார்த்துட்டே தான் இருப்பேன். அங்கே இருந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே நான் டிவி பார்க்கறதே கிடையாது.
டிவி பார்க்கல அஞ்சாறு வருஷமாக.
ஆறு வருஷம் ஆறரை வருஷம் ஆச்சு. இந்த ஆறு ஆறரை வருஷத்தில் டிவியே பார்த்தது கிடையாது, செல்லுமே என்கிட்ட கிடையாது அப்போல்லாம். ஆ
இப்போ தான் வாங்கினோம் செல்லு. வாங்கி ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆகுது. அது மாதிரி ஒரே ஒரு செல்லு தான், ஓட்ட செல்லு வச்சுருந்தோம்.
ஆமாம், அதுவும் ஆமாம், கேமரா குவாலிட்டி இல்லைங்கிறதுனால வீடியோ போடுறதுக்காக வாங்கினது.
அது யூடியூப்புக்காக வாங்கினோம். லோன் போட்டு முப்பதாயிரம் வாங்குச்சு.
ஆமாம், அவள் வெறும் நாலு செவுத்த பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பா. இப்போவுமே எனக்கு டிவி பார்க்கணுங்கிற ஆர்வம் கிடையாது. போட்டு விட்டால் என் பொண்ணு அந்த பேச்சு குரல் அதெல்லாம் எனி டைம் அவளுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
சீக்கிரமாக பேச கற்றுவா. சிவாவும் நிறையா கற்றுவான்.
அதிக விஷயம் கற்றுவான், சிவாவும் அதிக விஷயம் கற்றுப்பான். அந்த காரணம்.
பத்தாவது டிராயிங்லாம் வரைய ஆரம்பிச்சிட்டான். அதனால அவன் பார்த்தா நிறையா கற்றுப்பான்னு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை.
ஆமாம், அதனாலவே ஒரு ஆசை டிவி வாங்கணும் அப்படின்னு.
ஆமாம், அது நாளைக்கு அடுத்து எப்படி வீடியோ அதிகம் போட நிறைய பேர் அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டிங்க. நாங்கள் எங்கே வந்திருக்கோம், என்ன பண்ணிட்டுருக்கோம்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஊருக்கு கிளம்பிருக்கீங்க, அதான் வீடியோ பிள்ளைங்க. ஆமாங்க, வந்தாச்சு. வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு.
ஆமாம், அதுவும் இல்லாமல் டியூவில் எவ்வளோ இது பண்ண.
அவ்வளோதான். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். ஆனால் ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா தான் போகும். ரெடி கேஷில் எடுக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி இல்லை. பதினஞ்சு பதினெட்டில் டிவி பார்த்தாலுமே ரெடி கேஷ் எடுக்கிற அளவுக்கு இப்போ முதல்ல வசதி இல்லை. அதனால் வந்து எடுக்கணும்
ஆமாம், ஏன் இப்போதைக்கு தேவை ரொம்பன்னா அது ஒரு விஷயம் என் பிள்ளைங்களுக்காக.
டிவி ஒன்று.
ஆமாம்.
அடுத்தது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, பாத்ரூம் சீக்கிரமாக எப்படியா கட்டுவேன். அது வந்து ரெடி பண்ணணும். அதுதான் எங்கள் அப்பா கொஞ்சம் ஒத்துழைப்பாருன்னு பார்க்குறேன். நமக்கு எந்த விதத்துலையும் எந்த இது சப்போர்ட் கிடையாது. பணத்துக்கு சொல்லலை, சும்மா கூட வந்து அப்படி இப்படி ஹெல்ப் பண்ணால் நானும் பார்த்துக்குவேன். சம்பளம் கொடுத்துறேன்ப்பா, எதாவது என்னால் முடிஞ்சுன்னு சொல்லி கேட்டால் தண்ணியை போட்டு இங்கே படுத்துருக்காரு.
ம். அவர் ஓவர் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு மற்ற நேரத்தில் நல்லா பேசுகிறாரா?
ஆமாங்க.
ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டாலும் நல்லா பேசுவார், அருமையாக பேசுவார்.
ம்
ஓவராக கொஞ்சுவார் பேர பிள்ளைங்கள. ஆனால் சரக்கு போட்டிருக்கறாரு, இரிட்டேட் ஆகும்.
ஆமாம், எனக்கு பிடிக்காது குடிச்சிட்டு வந்தாருனா.
சொல்கிற விஷயத்த செய்ய மாட்டார். அதனால கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. கூட மாட இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்.
ம்
அவர் எதுவும் என்ன பண்ணுவாரோ தெரியல. இன்றைக்கே குடிச்சிட்டு தான் வந்தார். அதுவும் இல்லாமல் ஆர்த்தி.
ஆழத்தெல்லாம் எடுக்க எங்களுக்கு யாரும் ஆள் இல்லைங்க. நானே வந்தேன், அப்படியே போனேன், ஆழத்தை எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம்,
அப்புறம் அதுக்கே ஏற்று விட்ட அக்கா வேறு நாங்களாம் இல்லையா கூப்பிட மாட்டேன்னாங்க. எனக்கு சிந்தனையே இல்லை யாரையும் கூப்பிடணும். நானே வந்தேன், குள்ளே வெளிலனா போயிட்டு சூடாக வாங்கிட்டு வந்தேன்.
எங்கள் பாட்டியை தான் என்ன ஆளை ஆளை எடுக்க கூப்பிட்டோம், ரெடியாக வந்துட்டேன்னு தான் சொன்னாங்க.
அவங்க சீமன் வாங்க போயிட்டாங்க. சரி என்ன பாப்போ.
அப்புறம் இவரு கூட எடுக்க வேணான்னு சொன்னாரா. மொத மொத நான் ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வர்றது கிடையாது, மொத மொத நம்ம குழந்தைய இந்த வீட்டுக்கு தூக்கிட்டு வரோம், அதனால் அவளுக்காகவாவது கண்டிப்பாக ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெடி பண்ணி எடுத்து இவரே எடுத்தார்.
ஆமாம்,
அது பெரிய வீடியோ எடுக்க முடியல, கண்டிப்பாக ஷார்ட்ஸில் ஷார்ட்ஸாக ஒரு வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த விலாக் அவ்வளோதாங்க.
ஏன்னா எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா நினைக்கல. விலாக் அவ்வளோதான் இரா சாமி.
ம்
அன்னைக்குமே நாங்கள் லவ் பண்ணும்போது யாரையும் எதிர்பார்த்து இதெல்லாம் பண்ணுவாங்க, உனக்குனா எனக்கு நீன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஆ
இன்றைக்கி யாரும் எடுக்காதது எனக்கு பெரிய வருத்தமே கிடையாதுங்க.
ஆமாம், அன்னைக்கு இதில் இதில் நான் சொல்லணுன்னா உங்ககிட்ட நிறையா விஷயம் சொல்லலாம்.
அது இது சொல்லணும் கட்டாயம்.
எப்படின்னா, நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மொத மொத வரும்போது எங்கள் அப்பா வீட்டுக்கு முன்னாடி மூங்கில் படலை எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டில் குடத்தெல்லாம் ஊற்றி விட்டு எங்கள் ரெண்டு பேரும் வீட்டு உள்ளே விடல, வெளியிலே நின்னோம்.
ம்
இன்றைக்கி அதே ஆப்போசிட். அதாவது எங்கள் லைஃப்பில் எதையுமே எதிர்பார்த்து தான் மூவ் ஆன் மூவ் பண்ணி போயிட்டுருக்கோம். பசங்க லைஃப்பை கண்டிப்பாக நான் விட மாட்டேன். இன்னும் ப மினிமம் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே நான் ஃபாரின் போயிடுவேன். பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு வீடு கட்டி என் பிள்ளைங்களை எட்ட கொண்டு போய் படிக்க வச்சிருவேன்.
ம்
நீங்கள் கேட்கலாம், ஏன் இந்த சூழ்நிலை இங்கே இருக்க போகிறேன்னு. அது ஏன் சூழ்நிலை இருந்து பார்த்தா மட்டும்தான் முடியும். என்னால் வேறு எங்கேயும் போக முடியாது, இங்கே தான் இருக்கணும். எங்களுக்கு தேவையான அத்தனையுமே இங்கே தான் இருக்குது. வசதி சொல்கிறேன், அதனால் போகலங்க. விலாக் அவ்வளோதாங்க.
அவளுக்கு கண்டிப்பாக ஒரு மூணு வயசு ஆகணும். ஏன்னா ஹாஸ்பிட்டல்லாம் வேறு எங்கேயுமே பக்கம் கிடையாது.
ஆமாம், ஒரு ஃபுல் வீடியோ எங்கள் லைஃப்பை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடணுங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து மெமரி வைக்கணும். என் பையன் பார்ப்பான் நாளைக்கு. பாய்ங்க.